ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அனிதா சித்தி வந்திருக்கனால நாங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். சித்தி வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி காலையில் என்னோடய ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து ஒரு குட்டி யுத்தம் நடந்துகிட்ருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்க்களம் நடந்துகிட்ருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவந்திக்காக்கும் அஷிதாவுக்கும் காது குத்திருக்காங்க. அப்போ வந்துட்டு வந்து அங்கே குட்டி தோடு தான் போட்டிருந்தாங்க. அஷிதா வந்து வேறு தோடு மாற்றிட்டா. ஆனால் அவந்திகா வந்து மாற்றலை.
அக்கா சொல்லுமா இல்லடா.
சித்தி ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்துட்டு அவங்களால மாற்ற முடியல. ஆனால் இன்றைக்கி காலையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவளாவே வந்துட்டு நான் மாற்றுறேன் அப்படி சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு போர்க்களம் நடக்குது.
ம். அக்கா தோடு போட்டுக்கிறியா? நீ அக்கா தோடு கழட்டுட்ட. இந்த இது போட்டுக்கிறியா? ஆ.
உன் தோடு போட்டுக்கோ சாமி, கொண்டா அம்மா கழட்டி தரேன்.
அவளாக காதில் உள்ளதை கழட்டிட்டா.
இதோ பரவாயில்ல.
என் சேர்ல உட்காந்துருக்கேன், வந்து கழட்ட சொல்லி காதை காட்டுது.
ம்
கழட்டினோடனே கழட்ட ஒத்துக்குது. ரத்தம் ரத்தங்குது. ரத்தம் வராதுன்னு சொன்னோடனே கழட்டிடுச்சு.
இது என்னன்னா நம்ம ஊர்ல போட்டோம் அப்படின்னா பெரிய தண்டா இருக்கும், குத்துன உடனே காதுல போட்டுருவாங்க.
ம்.
அப்படி செய்யக்கூடாது. இப்படி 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 இப்படி.
இப்ப இது வந்து ரொம்ப சின்னதா இருக்கும், அப்படியே
அக்கா செஞ்சு காட்டுறேன்.
ம் மெலிசி
ஊசி மாதிரி ஊசி மாதிரி போய்
இது வந்து பசங்கெல்லாம் போடுறாங்க பாரு, இந்த சரணெல்லாம் போடுறாங்க பாரு, இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கு, இந்த
காட்டு, நுழைச்சு
மெலிசு
மாதிரி.
பார்க்கலாம். ஆ?
மெலிசல்.
ம்.
நீயா அந்த
அதனால் காது வந்து இதாக தான் போடுறோம்.
அதை கழட்டுறேன் பெரியம்மா.
அதனால இதை கலட்டிட்டு கோல்டு இது பண்ணணும்.
போட்டுக்கோ. இப்படி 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 சொருவு, இப்படி சொருவு, இப்படி சொருவு. ஓட்டையில.
Very good.
ஏ அக்கா புடிச்சுக்கிறேன், நீ சொருவு. எதுவுமே செய்ய விட மாட்டேங்காலே.
எங்க பத்துதானே கொண்டா அம்மா போட்டாரு.
ம்.
நான்
பெரியம்மா பெரியம்மா,
ம் சரி சொல்லு. இங்க பாரு, இங்க பாரு, அக்கா செய்யற மாதிரி செய். ஓட்டையில எப்படி சொருவு, இப்படி சொருவு, ஓட்டையில சொருவு. காதுல ஓட்டை இருக்குல்ல, அதுல சொருவுடி தங்கம்.
எப்படி பிடிச்சிக்கடா, அப்படி பிடிச்சிட்டு உள்ள போடு.
ரத்தம்லாம் வராதுடா சொல்லு.
ம்
இங்கிட்டு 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 முன்னாடி முன்னாடி இப்படி செய், இப்படி செய்.
இங்கிட்டு இப்படி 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 பெரியம்மா சொல்லு.
ம் எப்படி பிடிச்சிக்க, அம்மா பிடிச்சிக்கிறேன்.
பெரியம்மா உனக்கு வலிக்காம செய்யறேன்.
ஆ போடு சாமி, அம்மா பிடிச்சிக்கிறேன். ம்
நா
சரி நீயே போடு.
நோ
நான்
நோ.
சொல்றது நான்.
இப்படி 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 நான் எப்படியோ வச்சுக்க. நான் பெரியம்மா கையை மட்டும் வைக்கிறேன்.
அஷிதா வந்து டக்குன்னு வேற தோடு இப்போ புதுசாக போட்டா.
உன் கையை கொண்டு போய் அந்த காதுல வைக்கிறேன்.
ஆனால் வந்து
அவ 2-3 தடவை பெரிய ஜிமிக்கியே போட்டால.
உன் காதுல வந்து வைக்கிறேன். அப்படி நானும் பெரியம்மாவும் கை கொண்டு வரேன். ம் சரி வை வை வை.
பட்லுவ வந்து போட்டு விட சொல்லிட்டா உனக்கு? ஆ?
காதுல போட்டு விடு.
சரி நான் போட்டு விட்டா? பட்லுவ போட சொல்லிட்டா? பட்லு
ம் இந்த
எந்த அக்கா?
பெரியம்மா போட்டு விடுறேன்.
என்னோட திருவாணி இல்ல.
சரியா போடு போடு போடு, உட்காந்து போடு.
பெரியம்மா பெரியம்மா போட்டு விடு.
ம்.
ஆஹா, கழட்டிட்டா.
இறக்கி விட்டு இல்லையா?
போடு சாமி, நான் போய் பெரியம்மா பார்த்துட்டே இருக்கேன்.
இதுக்கெல்லாம் ஷாக் ட்ரீட்மெண்ட்டு தான் கொடுக்கணும். தூக்குங்க,
போடு போடு.
வாங்க.
ஆரம்பிக்கலாமா?
எஸ்.
வை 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 வை, சூப்பர்.
சூப்பர் சூப்பர். அமுக்கி விட்டுட்டாங்க. அமுக்கு அமுக்கு.
ஏன் அந்த இடத்துல தான் கொண்டுட்டு போகுது, கொண்டு போனா இங்க அங்கதான் கழட்டல இல்ல. நீயே கழட்டி வா, இதை போடு. பெரியம்மா அப்படியே கையை வைக்கிறேன், கொண்டு போய் அதில் போடுறது.
நான் சொல் நான்
நான் அவந்திகா அக்கா போட்டுட்டுமா?
எப்படிம்மா உன்னால வைக்க முடியும்?
அவந்திகா, அவந்திகா, ஏய்,
ஏய், வெரி குட். எடி, இது என்ன டப்பா தொடுன்னு பாத்தியா?
அச்சோ,
ஆமா.
அந்த காதுடா, அந்த காது.
சரிக்கா, தூக்குக்கா.
கொடு பெரியம்மா கொடு.
நானா இந்த சாணம் நீ வந்து டபக்குன்னு அமுக்கி விட்டுரு, சரியா?
இது ஏதாச்சும்
நீ வச்சு இது பண்ணு.
ரெண்டையும் கழட்டினாதான் ஓகே ஆகும்.
ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க.
சரி அக்கா, தூக்குக்கா தூக்குக்கா.
இங்கே வந்து நான் ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
இதெல்லாம் நம்மளால போகலாம் எல்லாம்.
சும்மா அப்படியே கவர் கவராக வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன்.
பெரியம்மா வந்து
இப்போ வந்துட்டு டப்பா வாங்கிட்டு வந்தனால டப்பாவில் வந்து ஒவ்வொரு பொருளாக வந்துட்டு நான் எடுத்து வச்சிட்ருக்கேன்.
அக்கா கழட்டி போட்டு காட்டுட்டா, நீ அது மாதிரி போட்டியா?
ஏன்னா டப்பா இல்லைனால கவர் கவராக இருந்துச்சா, சரி அதனால் அதை நீட் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு வச்சுருந்தேன்.
எப்படி ஏமாத்துறா பாரு.
சரி இவங்க எடுக்கவும் சரி அதை வீடியோவாக எடுக்கலாமே.
இங்க பாரு, அது அவந்திக்கு இந்த தோடு போட்டுக்கிறியா? அக்கா மேல போட்டுருக்க தோடு போட்டுக்கிறியா? இங்க உட்காரு வா. நான் கட்டுறேன், நீ கட்டு வா. எனக்கு ஓட்ட தோண்டுட்டேன், வா வா, இங்க உட்காரு, நான் கழட்டுறேன்.
கொண்டா.
அவ அதை போட்டுக்கிறாளாம்.
இந்த சைடு, இந்த சைடு.
தூக்குக்காக்கா, கையோட போட்டுருவோம்.
கோவம் வந்துச்சு. என்னாச்சியா அவந்திகா? என்ன சாமியாச்சு
வா சாமி.
இங்க அம்மாட்ட போய் சொல்லு, அம்மாட்ட போய் சொல்லு.
அவந்திக்குட்டி?
நோ
ரொம்ப
இங்க ஓடி போட்டு, இங்க ஓடிட்டோம்.
நோ.
உங்க அம்மாட்ட ஓடி போட்டு ஆடி ஆத்தி.
உனக்கு ஆப்பு வைக்கிறதே அம்மா.
ஆடு மறக்கிறவனை நம்பாதான், வெட்டுறவனை தான் நம்புவான்.
யாரையுமே நம்பல. இப்ப
வெட்டுறவனையும் நம்பல, வளர்த்தவனையும் நம்பல.
அவந்திகா வாத்தங்க வாசாமி வாடி பட்டு
சேர்ல ஓரத்துல நான் வந்து போய்கிட்டு
என் பாப்பார பொண்ணு.
சுத்தி வாயா கையில தொடல உடைச்சிட்டு போறா.
அடாவடி தான் இங்க வேலையாகும். இங்க வா சாமி, இங்க வா.
காது குத்துனவங்கள விட இப்ப நாங்க குத்துறதுதான் இங்க மாசா இருக்க போகுது.
ஏய் வா.
எப்படி எடுக்காத அளவுக்கு காலை அதுக்குள்ள கூப்பிட்டுட்டு இருக்கு பாரு. நானே தத்தேன், நானே தத்தேன்.
என்னது? நானே குத்துறியா? வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன் ஃபேன் போட்டுக்கிறேன், எனக்கு வேக்குது.
ம்
தோடு இருந்துச்சு பட்டு. இந்த தோடு இருக்கு கவனம்.
ம் சரி சரி சரி.
ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
ம் ம் காலை பிடிச்சிக்கக்கா. ம் ம்
வலிக்காதுடா,
கை பிடிமா.
வலிக்காது வலிக்காது.
சரியா போயிரு, சரியா போயிரு. அதை இழுத்து போடு.
போயிடுச்சா?
அவ்வளோதான்.
ஓகே.
சரைய போட்டுரு, சரைய போட்டுரு. அவ்வளவுதான் சாமி.
வலிக்கல பாரு, முன்ன ஆறிடுச்சு.
அவந்திகா அஸ்தா தூங்குன பயந்துட்டான். ஒன்றும் இல்லம்மோ.
Wow super.
இரு இரு இரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
போட்டாச்சுடா அப்பா.
ஏ கண்ணாடி காட்டுங்க, கண்ணாடி காட்டுங்க பாப்பாக்கு எப்படி அழகா இருக்குன்னு.
இரு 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 இரு.
சோறுடி போட்டு.
கடைசியில எங்க பிடிக்கா கை பிடி, கை பிடி. நீ எல்லாம் எதுக்கு லாய்க்கு பட்டக்கா கழட்டு. நீ எல்லாம் எதுக்கு லாய்க்கு பட்ட?
சோறா போட்டு சோறு சாமி.
அவ்வளோதான் சாமி. அப்புறம் கொடுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் சாமி. இந்த காது, இந்த காது, இந்த காது.
வந்துச்சா இல்லையா?
ஏ வந்துருச்சுடா, வந்துருச்சுடா.
சரி சரி, ஏதோ லூசா வந்துருச்சு இல்ல? அவ்வளவுதான், கொஞ்சம் தேவையா.
ஆ,
ஏ பாப்பா சூப்பரா இருக்கு.
இந்த காதை முடி, இந்த காதை முடி டைட் பண்ணிடுறேன்.
அர்ச்சிதாவே இப்படி எடுக்க விட்டுட்டீங்க.
ஆ, அவ்வளோதான்.
போய் கண்ணாடி எடுத்துறாங்க. வாங்க வாங்க, பெரியம்மா போய் கண்ணாடி கொடுக்கலாமா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஒரு வழியாக அவந்திகாக்கு நாங்கள் காது குத்தி முடிச்சாச்சு. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.